என்று பேர் எப்படி vaddakkachchi என்றால் எந்த திசையில விட்டாலும் இந்த இடத்துக்கு வந்து சேரலாம். தெற்க விட்டாலும் சரி, வடக்க விட்டாலும், கிழக்க விட்டாலும், மேற்க விட்டாலும் இந்த இடத்துக்கு அப்படின்னா சொல்லப்பட்ட இடத்துக்கு வந்து சேருவார்கள். மற்றது வட்ட வட்ட காய்ச்சி என்று சொல்லுவார். காயெல்லாம் அந்த பொம்மட்டி என்று சொல்வார்கள். அந்த கக்கரிக்காய் மாதிரி புகையாக காய்ச்சி இருக்கும். காடு தானே, முல்லை நில பரப்பு தானே, காடும் காடு சார்ந்த இடம் தானே. அப்போ அப்படியான இது vaddakkachchi என்ற பொருத்தமான பேரை வச்சு 53ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 5ஆம் தேதி வந்து இங்கே இறக்கி.
முதல் குடியேற்ற திட்டம் ஆரம்பிக்கப்படும் பொழுது நானும் வந்தேன். எனக்கு அப்பொழுது 4 வயது. ஆனால் அதில் பூர்வீகமான ஆய்வுகளை செய்யும் பொழுது இது ஒரு பழைய கிராமம், தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிராமமாக இருந்திருக்கிறது. ஏனென்றால் வன்னியில வன்னி பிறப்பில அது கண்டி வீதிக்கும் யாழ்ப்பாணத்துக்கு உரிய பாதை இந்த vaddakkachchi Iramanathapuram இடப்பட்டதான பழைய வன்னி ரோடு இன்றைக்கு இருக்கிறது. அதில் பழைய தொல்பொருள் எல்லாம் சுமதாங்கி கட்டை இருக்கின்றது, குளா கிணறுகள் இருக்கின்றன, தங்கு மடங்கள் எல்லாம் இருந்திருக்கு. வசதியாக இருந்த ஒரு ஊர் அழிஞ்சு போச்சு. ஏன் அழிஞ்சு என்று சொன்ன ஆய்வு என்று பார்க்க ஒரு இயற்கையான அழிவாக வந்திருக்கலாம். மற்றதொரு செயற்கையான செயற்பாட்டாலும் அழிஞ்சு சொல்றாங்க, முனிவரிட்ட சாபத்தால் அழிஞ்சு வச்சது. அப்போ அதுக்கு பிறகு அழிஞ்சு இடையில அழிஞ்ச புறம். ஆகவே இதை அவர்கள் மீள கொண்டு வந்து வட்டக்கட்சியில குடியேறினார்.
வந்து வளர்ச்சி என்றால் அந்த கிராமத்தில் சொல்லுவார்கள் பாடசாலை, ஆலயங்கள், நீர்நிலைகள், இவ்வளவுதான் அடிப்படை. அடிப்படை தேவை நிறைவேற்றினா தான் மிச்சம் பக்கா துணையான தேவைகள் எல்லாம் சுகாதாரம், மற்றது போக்குவரத்து, மற்றது அபிவிருத்தி எல்லாம் அதுக்கெல்லாம் வரும். அப்போ இதை மூன்றையும் அவர்கள் மையப்படுத்தி முதல்ல பள்ளிக்கூடம் ஒன்று கட்டுறதுக்குரிய ஏற்பாடுகள்
கட்சன் ரோட்டில் சுப்பாரேட்டிலேயும் கல்வி திறந்த ஏற்பாடுகள் தொடர்ந்து என்று
54ஆம் ஆண்டே முடிவிட்டது. அப்போ அதுவரை பாடசாலை ஒன்று ஆரம்பித்தார்கள். 53ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 11ஆம் மாதம் அப்படி vaddakkachchi அரசினர் பண்ணையில இந்த பக்கத்தில் ஒரு டென்ட் அடித்து அதில் ஒரு பள்ளிக்கூடம், இங்கேருந்து அங்கே போகணும் பள்ளிக்கூடத்துக்கு, கச்சனூர்லேருந்து ஒரு 3-4 மைல் போகணும் பள்ளிக்கூடத்துக்கு. அப்போ பாடசாலை ஆரம்ப பாடசாலை இருந்தது. அப்போ அதுக்கு அதிபராக சிவகுருநாதன் என்ற ஒருவரும் ஒரு ஐயாவும், சிவகாமி பிள்ளை என்ற டீச்சரும், ஒரு பிதா மாதா போல எங்கள் எல்லாரும் அவர்கள் தான் எங்களுக்கு ஆரம்ப கல்வியை போட்டினார்கள். அதுக்கு பின்னர் இந்த பாடசாலை கட்டி முடிந்தது. கச்சன் ரோட்டில் இருக்கிற பாடசாலை கட்டி முடிஞ்சது. அது 54ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் தேர்ஜோன் கொத்தலாவல வந்து தான் திறந்து வைத்தார். அதுக்கு பிறகு அதில் அந்த பள்ளிக்கூடம் ஸ்தாபிக்கப்பட்டது. இந்த பாடசாலை அடுத்ததாக முஸ்லீம் பாடசாலை என்று சொல்றது Iramanathapuram மேற்கு ஆதாகா பாடசாலை. அது என்னன்னா அதில் முஸ்லீம்களும் குடியிருந்து ஒரு கணிதமான முஸ்லீம்களும் கொண்டு வந்து குடியிருந்தார்கள். ஆகவே அதுக்கு முஸ்லீம் பாடசாலை என்று பேரை வைத்தார்கள். ஆனால் முஸ்லீம் பாடசாலை எல்லாரும் தமிழர் முஸ்லீம் எல்லாம் சேர்ந்து படித்தார்கள். அது இன்றைக்கு Iramanathapuram மேற்கு ஆதாகா பாடசாலை என்ற பேரில் இருக்கிறது. அது சமகாலத்தில் அந்த பாடசாலை கட்டப்பட்டது. 98ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இது ஒரு 1AB ஸ்கூலாக மாறிவிட்டது. அதாவது விஞ்ஞான பீடம் எல்லாம் படிக்கக்கூடிய அதிலிருந்து 1AB ஸ்கூலாக வந்து பல்கலைக்கழகம் இல்லாமல் அக்கெல்லாம் போகிறாங்க. அப்போ அந்த பள்ளிக்கூடத்திலையும் இந்த பள்ளிக்கூடத்திலையும் அதுக்கு பிறகு Iramanathapuram பாத்திரம் ஓயில் வரையும் தான் இருந்தது. அதுவும் ஓயில் வரையும் தான் இருந்தது. இது ஏழு இன்றைக்கு Iramanathapuram மேற்கும் ஏழு வகுப்பு, அதுவும் 1AB தரத்துக்கு வந்துட்டு இது கல்லூரி தரத்துக்கு வந்துவிட்டது. அவை இந்த பள்ளிக்கூடத்தின் பெறுபேறுகள் இந்த பள்ளிக்கூடத்தில் இன்னொரு அது ஒரு நல்ல இடத்தில் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு 54ஆம் ஆண்டு கட்டப்பட்ட கட்டடமும் இருக்கு. இந்த பள்ளிக்கூடத்தின் பெறுபேறுகள் அதன் அறுவடை மாவட்டத்திலே மேறு. இது இந்த பள்ளிக்கூடத்திலிருந்து முதல் தென்மேற்கு போயிருக்கேன். முதல் போன மருத்துவ பிரிவில் போன மாணவன் சுரேந்திரன் இங்கிருந்து 98ஆம் ஆண்டு போயிருக்கிறார். இந்த vaddakkachchi மாவட்டத்திலிருந்து பிறகு இன்ஜினியர் ரெண்டு போயிருக்கேன், எல்லாம் போயிருக்கேன். பிறகு இதில் என்ன மருத்துவ பிரிவு, தொழில்நுட்ப பிரிவு, இன்ஜினியரிங் எல்லாம் சன பிள்ளைகள் போயிருக்கிறார். இன்றைக்கு அந்த பள்ளிக்கூடம் ஒரு மாவட்டத்தில் இன்றைக்கு ஒரு உச்சம் பெற்ற நிலையில் இருக்கிறது இந்த vaddakkachchi மகாவித்தியாலயம். மற்ற வட்ட இந்த பெறுபவர்களில் காப்பது உயர்தரம் என்றாலும் ஸ்காலர்ஷிப் பெறுபவர்னாலும் kilinochchi கிழக்கு பிரதேச பாடசாலைகளில் முன்னணியிலே இருக்கிறத நீங்கள் பார்த்து.
Vaddakkachchi மக்களின் நம்பிக்கைகளின் திடமான நீட்சியாக உள்ளது.
இந்த கனகநாயன் ஆற்று படுகை வந்து அதாவது இரணமடு, அதாவது கனகராயன் ஆற்றை மறைச்சி கட்டினா இரணமடு. அந்த தண்ணி வந்து இந்த பன்னங்கட்டி ஆற்றாலாம் ஓடிக்கொண்டிருக்கும். ஓடி துண்டு போய் ஆனரவு போகும். அப்போ இந்த இது மாலை காலத்திலாம் பெருக்கெடுக்கும். அப்போ அதில் அதுக்கு பனைகளை கட்டித்தான் பனங்கட்டி கட்டித்தான் பாலம் போட்டு அடிக்கடி அள்ளப்பட்டு போகும். அப்புறம் 63ஆம் ஆண்டு நல்ல பாலம் சிவசுந்தரம் எம்பியா இருக்க அமைச்சர். அப்போ இந்த நாங்கள் வந்து கிராமத்தின் நுழைவாயில பிள்ளையார் இருக்குங்க, பன்னங்கட்டி பிள்ளையார் இருக்கிறார். இந்த பன்னங்கட்டி பிள்ளையாரா யார் வச்சாருன்னா நாங்கள் சொல்ல முடியாதனால இந்த vaddakkachchi அரசினர் பண்ணை ஆரம்பிக்கப்பட்டது கிட்டத்தட்ட 40ஆம் ஆண்டு அளவில் இருக்கும். அந்த அரசினர் பண்ணை ஆரம்பிக்கப்பட்டது. கட்டில் ஃபார்ம், மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, விவசாய பண்ணை எல்லாம் வந்து அதாவது விவசாய பாடசாலையாக மாறியது. விவசாய பாடசாலையில் படித்தவர்களுக்கு தான் படித்தவர்கள் இங்கே கொடுத்தவர்கள். அப்போ இந்த அந்த பன்னங்கட்டி பிள்ளையார இந்த விவசாய பாடசாலை மாணவர்கள் எல்லாம் நல்ல முறையில் அந்த பேணி பார்த்து அதை இன்றைக்கு அது பெரிய தலமாக இருக்கிறது. முந்தி இருந்த தலம் பெரிய பிள்ளையார் கோயிலாக கும்பாபிஷேகம் முடிஞ்சு கொடியேற்ற திருவிழா ஆக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அப்போ அந்த ஃபார்மில் படித்தவரோட அனுசரணையோட அது நடந்தது. அந்த கோயிலை வந்து போனால் பிறகு இங்கே ஹட்சன் ரோட் சந்தி, ஹட்சன் ரோட் அதாவது இரணமடுத்த வலது கரையிலிருந்து பிரதானமான நீர்ப்பாசன வீதிக்கு பேர் அழகரத்தினம் ரோட்டு. இது கிராம இருந்து அழகரத்தினம் ரோட்டு. இந்த எந்த ஒவ்வொரு ஒரு கிளை ரோட்டுகளுமாக முதலாவது கச்சன் ரோட்டு. கச்சன் ரோட்டில் பாலம் கட்டி பழைய பாடத்தை அதை யார் செய்தார் என்றால் கச்சன் என்ற இன்ஜினியர், ஒரு பேகர். அவர் கிறிஸ்தவர். அவர் கிறிஸ்தவ ஆலயத்துக்கு ஒரு இடம் ஒதுக்கி விட்டார். இப்போ சூசியப்பர் ஆலயத்துக்கு அதுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி விட்டார். அப்போ கிராமத்தின் நுழைவாயில பிள்ளையார் இருக்கிறார், இதில் வந்து மத்தியில் சூசியப்பர் இருக்கிறார். அதுக்கு உள்ளுக்கு போயிருக்க சோதி விநாயகர் என்று இந்த குடியேற்றத்திற்கு மத்தியில தகர பிள்ளையார்னு சொன்னார். தகரத்தார் ஒரு சோதி விநாயகர் என்ற ஒரு சித்தர் இருந்தார். அவர் பிறகு அவரை சித்தர் என்று பிறகுதான் கண்டுபிடிச்சா அவருக்கு சோதி சாமியன் தான் சொல்வார். கொஞ்சம் சுறுசுறுப்பாங்க. கிண்ணக்கில ஒரு நாளை கிழமையில ஒரு நாளை சண்டை வழக்கம் சனிக்கிழமையில போய் தண்டி கொண்டு வர்றார் கோயிலுக்கு. தண்டி கொண்டு வந்து அவ்வளோத்தையும் கோயிலுக்கான சொத்துக்கள் எல்லாம் தேர்த்தி வச்சு எல்லாம் தாட்டு ஒரு அண்டர் கிரவுண்டில் வச்சு பாதுகாத்து அவர் சமாதி அடைஞ்ச அப்புறம் அதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்போ அவர் அந்த கோயிலை அதுக்கு தான் சோதி விநாயகர் என்று பேர் அந்த சித்தத்தை பேர். சரிதானே? அதுக்கு பிறகு இதனோடு வலது கரையில கீழே இறங்கிக்க ஒரு பிள்ளையார் இருந்தார், ஒற்றைக்கை பிள்ளையார்னு சொல்வார்கள். அப்ப இந்த ஒற்றைக்கை பிள்ளையார் சரித்திரம் என்னன்னு சொன்னால் அந்த முதல் குளம் குடியேற்ற திட்டம் ஆரம்பிக்க கோயில் இல்லை. இல்லை வேட்டைக்கு போயிருக்கிறார். கொஞ்சம் 56 57ஆம் ஆண்டு வேட்டைக்கு போயிருக்கிறார். இரநாடு பின்புறம் அம்பகாமம் அந்த புதுமைச்சி ராஜபுரம் அங்கே போய் உடும்பு கொண்டு போயின அப்புறம் குளத்தை புத்த வெட்டும் பொழுது அதுக்குள்ள பிள்ளையாட்ட கை முறிஞ்சு போச்சு, ஒரு கை முறிஞ்சு போச்சு. மிச்சத்தை பத்திரம் பயமாக கொண்டு தான் இதில் வெட்டார்கள். இந்த பன்னங்கட்டி அது நடுகளும் வெள்ளத்துக்கு வெள்ளம் உடைக்கும். அப்போ வெள்ளத்துக்கு உடைஞ்சால் அது பன்னையெல்லாம் தரிச்சு பென்னங்கட்டி இதெல்லாம் கிட்டி கிட்டி போடுவார்கள், அது உடைஞ்சு போகும். அது பிறகு 63ஆம் ஆண்டு தான் இங்கே பாரத கலைஞர் சிவசுந்தரம் எம்பியா இருக்க அதை கட்டிக்கிறார். அது பிறகு இந்த பன்னங்கட்டி கோவில் அது இந்த ஆரம்பப்படின்னு சொல்லி அது பாமி ஸ்கூலில் 45 40 45 40ஆம் ஆண்டுல பாமி ஸ்கூலில் இருந்தால் அந்த காலத்திலே பாமியில் அவர் ஆற்றங்கரையை வச்சு புறம் இங்கே ஆறுகளை கொண்டு அதுக்கு பிறகு இங்கே கொண்டு வச்சு இந்த பெரிய கோயிலாக இருக்கிறது. கிராமத்தின் நுழைவாயிலில் இங்கே இந்த பிள்ளையார் அங்கே இருந்து இரண்டோடையிலேருந்து நுழைக்க ஒற்றை பிள்ளையார், சரியான ஒற்றை பிள்ளையார் இருந்த பாலமரம் முடியல. அது ரோட்டு பக்கத்தில் முந்தி இருந்த பாலமரம் வெள்ளத்துக்கு சரிஞ்சு போச்சு. வெள்ளம் கொண்டா 10 15 அடி தண்ணி பாய்ஞ்சதானே அது சரிஞ்சு போச்சு. அந்த அந்த பாலமரத்து இந்த பிள்ளையார் இன்றைக்கும் இருக்கிறார். அது புதுமையான பிள்ளை. இது முருகன் கோயிலை ஆர்மம் இன்ஜினியர் செய்த அடித்தளம் வச்சு விட்டார். அதை பிறகு அந்த அந்த அங்கத்தை ஆக்கள் எல்லாம் அதை செய்து முருகனை வச்சு ஆதரித்து 95ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம், பிறகு 2013ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம், 22ஆம் ஆண்டு அப்படி என்று கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடந்துட்டு. இந்த கோயில் இந்த நான் சொன்ன 55ஆம் ஆண்டு 56ஆம் ஆண்டு படித்த வாழ்வு திட்டம் என்று கொடுத்தேன்ட்டு. அப்போ இதில் கோயிலில் இருந்த அந்த குளமிலிருந்து ஒரு ஓட்டை இருந்த அடையாளம். அப்போ அது ரங்கநாத பெருமாள் என்று ஒரு கோயில், ஒரு ஒரு கிருஷ்ண ரங்கநாத பெருமாள் வந்து கோயிலை வைத்தார்கள். கோயிலை வச்சு அப்போ மாதத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு பொங்கல் நடக்கும், ஒரு திருவிழா இது நடக்கும். அதுக்கு அந்த ஒரு பயன் ஒரு கதை காட்டு பக்கம் தானே, அங்கே அதில் ஆனவரும் கரடி அப்படியெல்லாம் பிரச்சனை. பிறகு இது 82 83ஆம் ஆண்டில் தான் இதை கொஞ்சம் ஒரு அதாவது ஒரு புத்தெழுச்சி உண்டு. அதாவது பிறகு இப்போ தியாகராய ஆண்டு பிறகு கிருஷ்ணராய அவர் அதில் கொஞ்சம் கரிசனை கூடுதலாக எடுத்து அவற்றை முன்முயற்சி தான் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு இந்தியாவிலே நிகரான ஒரு ஆலயமாக இன்றைக்கு கட்டி இது நித்திய பூஜை தான். கோயிலின் இதெல்லாம் நல்லா வந்தால் தான் ஊருக்கு சிறப்பு வந்து. ஆகவே இந்த குளத்திலே கூட தண்ணியை நாங்கள் பார்க்கல, இந்த குளத்திலே கூட.
இந்த பிரதேசம் ஒரு திருப்தியாக இருந்தாலும் அந்த வறட்சி என்று வந்தால் எல்லா இரணைமடு குளம் வந்து எங்களுக்கு மேலே தான் இருக்கிறது. எங்களுக்கு நில ஊற்று வந்து கொஞ்சம் அருமையாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே காலத்துக்கு காலம் பெரும் நீர் தட்டுப்பாடும் பெறும். நீர் தட்டுப்பாடும் என்றால் அப்போ முதல் இந்த கொலனி ஆரம்பிக்கோட பொது கிணறுகளும் அமைச்சு தான் கொலனி கொடுத்தவை. 53ஆம் ஆண்டு கட்டி பொது கிணறுகள், அந்த கிணறுகளை கொடுத்து தான் அதுகளும் பற்றி போச்சு. இப்போ பத்தினா பிறகு இது என்ன மாதிரின்னா பிறகு இந்த தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் தமிழீழ பொருண்மை மேம்பாட்டு நிறுவனம் அவர்கள் பெரிய ஆய்வு செய்து இந்த மழை தண்ணியும் ஊற விடாமல் தரைக்குள்ள கட்டவும் ஒவ்வொரு தடையும் வரம்பு கட்டவும் வரம்பு கட்டவும்
மழைநீரை துவக்க கட்டாயத்தை கொண்டார்.
கொண்டு மற்ற குளங்கள் எல்லாத்தையும் கட்டுமானங்கள் எல்லாம் இதிலெல்லாம் மம்மி குளம் என்று இருந்தது. இதில் கட்டுமானத்திலிருந்து ஒரு நிறைய தண்ணி வந்துடுது. ஏன்னா அவர்கள் என்ற திட்டம். அப்போ 82 83 அவர்கள் போட்ட திட்டத்தால் இந்த நிலத்தடி தண்ணீர் தேங்கக்கூடியதாக இருந்தது. இதற்கு பின்னர் குளங்கள் என்று சொல்லும் பொழுது இந்த யுத்த நட்டத்தில் அக்கறை ஆனவனுந்தானில் பாலர் குளம் கட்டப்பட்டிருக்கு. இந்த vaddakkachchiயில மாயவனூரில் புழுதியார் என்ற குளம் கட்டப்பட்டிருக்கு. 2001ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 30ஆம் தேதி தான் அதுக்கு அதிக அடிவத்தியாரம் விடப்பட்டது. இன்றைக்கு ஒரு பல பெரிய ஒரு தேக்கமாக இருக்கிறது. இந்த அதாவது vaddakkachchi iramanathapuram குளத்துக்கும் கல்மடு குளத்துக்கும் இடையில ஒரு பெரிய குறிப்பிடத்தக்க ஒரு நீரை தாங்கக்கூடிய ஒரு பெரிய தேக்கமாக இருக்கிறது இன்றைக்கிலிருந்து. அதால ஒரு 2017ஆம் ஆண்டு ஒரு பெரிய வறட்சி வந்தது. செய்த வயதெல்லாம் இரண்டு குளத்திலே நீர் வற்றி விட்டது. தண்ணி வரையில வாய்க்கால வலது கரை வாய்க்கால தண்ணி வரையில. ஆனால் பிறகு ரெண்டு பெரிய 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 மத்தியில் இந்த குளத்தில் இந்த புழுதியாரை கொடுத்து 13 நாள் நீர் ஓட வச்சு கிட்டத்தட்ட 1200 ஏக்கர் நெல்லை விளைவை காப்பாற்றியிருக்கு 2017ஆம் ஆண்டு.